தாயுமானவர் ஜோதிடம். 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி 16. திதி இன்று அதிகாலை 5:17 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 11:49 வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. நாளைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 11:49 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக கண் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் கஷ்டப்படுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய அஸ்வினி நட்சத்திரம் தினத்தன்று தங்கத்தேர் கைங்கரியம் மேற்கொண்டு வர பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் தோஷம் நீங்க பொதுவாக செவ்வாய்க்கிழமையும் மிருகசிரிசம் நட்சத்திரமும் வரும் நாளில் துவரை தானம் செய்ய தோஷம் ஓரளவு குறைய வாய்ப்புகள் உண்டு. குரு கிரகத்திற்கு பிரீதி செய்ய வேண்டுமெனில் யானைக்கு உணவளித்து வர குரு கடாட்சம் கிடைக்க ஒரு சிறப்பான மாற்றம் உண்டு. நன்றி, வணக்கம்.